வழங்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் வாணிகன் அவர்களே, திராவிடர் பண்பாட்டு கூட்டு இயக்கத்தினுடைய சார்பு அமைப்பினுடைய தலைவர்களே, பொறுப்பாளர்களே, நமக்கு முன்னாலே பேசி தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் மரியாதைக்குரிய தமிழ் பித்தன் அவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னைக்கு நாட்டில் ஒரு பேரணி, நாம் எப்படி இங்கு ஒரு போராட்டம் நடத்துகிறோமோ அதே போன்று ஒரு பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பேரணியை காலையிலே தொடங்குவார்கள். இங்கே நாம் மக்கள் அரவம் இல்லாத நாம் வெளியிலிருந்து ஆளை கூட்டி வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களை வரவழைத்து இங்கே நிற்க வைத்து நாமே பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு காவல்துறை ஏதோ போனால் போகுது என்ற அடிப்படையில மக்களே இல்லாத ஒரு பகுதியில் அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்லுகிற அந்த பேரணி காலையிலே தொடங்கும். எங்கே தொடங்கும் என்றால் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிற பகுதி, உதாரணத்துக்கு சென்னை அண்ணா சாலை போன்ற பகுதிகளிலே ஒரு பேரணியை நடத்துவார்கள். ஏறக்குறைய 4 மணி நேரம் 5 மணி நேரம் பேரணியை நடத்துங்கள் என்று காவல்துறை வேடிக்கை பார்க்கும். அதற்கு பின்பு ஏதாவது இடத்தில் கைது செய்வார்கள், மண்டபத்திற்கு அழைத்து செல்வார்கள், நன்றாக உணவு கொடுப்பார்கள், மாலையிலே விடுவித்து விடுவார்கள். அந்த தலைவர் அடுத்த நாள் காலையிலே வேறொரு மாவட்டத்திற்கு போய் வேலை காப்பாற்றுகிறேன், உரிமை காப்பாற்றுகிறேன் என்று பொழுதும் சொல்வார். இப்படி ஒரு பேரணி தமிழ்நாட்டில் இந்த தொடர்ச்சியாக இந்த ஒரு வாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அலுவலகங்களில் திட்டமிட்டு வடநாட்டினரை மட்டுமல்லாமல் சங் பரிவார அமைப்பை சார்ந்தவர்களை நியமித்துக் கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு ரயில்வே துறையில் 13 லட்சம் வேலை வாய்ப்புகள் இருக்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவிலே. அதிலே தென்னிந்திய ரயில்வே என்று சொல்லக்கூடிய ரயில்வேலே 6 லட்சம் வேலை வாய்ப்புகள். அந்த 6 லட்சம் வேலை வாய்ப்புகளில் தமிழ்நாட்டில் மட்டும் 1.5 லட்சம் வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டை சார்ந்த எவ்வளவு பேர் அந்த வேலை வாய்ப்புகளில் இருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, காப்பீட்டுத்துறை LIC ஏறக்குறைய 4 லட்சம் பேர், அஞ்சலகத்துறை 3 லட்சம் பேர், அதே போன்று இங்க இருக்கக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷன் 9 லட்சம் பேர். 9 லட்சம் பேர் என்றால் அதனுடைய சார்பு பணியாளர்களும் சேர்ந்து, ஆக வங்கித்துறை, காப்பீட்டுத்துறை, இந்திய ஆயில் நிறுவனங்கள், ரயில்வே, இப்படி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழ்நாட்டில் மட்டும் ஒட்டுமொத்த வேலை வாய்ப்புகள் என்பது ஏறக்குறைய 6 லட்சம் வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசு, மத்திய அரசுடைய சார்பு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு. நாம் முன்வைக்கிற கோரிக்கை பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கவில்லை.
பிற்படுத்தப்பட்டவனுக்கு கொடுங்கள் என்று கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு பொறியியல் கல்லூரி டிப்ளமா கல்லூரி முடித்துவிட்டு ITI முடித்துவிட்டு 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புக்காக பதிவு செய்துவிட்டு இன்றைக்கு வரைக்கும் வேலையற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த 1 கோடி பேருக்கு கிடைக்கிற வேலை வாய்ப்பை வடநாட்டில் இருக்கக்கூடிய சங் பரிவார அமைப்பை சார்ந்தவர்களை திட்டமிட்டே மோடி அரசு தமிழகத்தில் திணித்துக் கொண்டிருக்கிறது. கண்டிக்கிற விதமாக தான் இந்த ஆர்ப்பாட்டம். நான் கேட்கிறேன், இன்றைக்கு முருகன் யாத்திரை செல்கிறார். நம்முடைய தோழர்கள் எல்லாம் பேசினார்கள், முருகா வேலைக்குடு முருகா வேலைக்குடு முருகா என்று வடிவேலும் விவேக்கும் ஒரு படத்திலே காமெடி செய்வதைப் போல வேல் வேண்டாம் எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்று கேட்கிற ஒரு கோரிக்கையை நாம் முன்வைத்திருக்கிறோம். நம்முடைய முருகனுக்கு நாங்கள் திராவிடர் பண்பாட்டு கூட்ட இயக்கத்தின் சார்பாக வைக்கிற கோரிக்கை, தமிழ்நாடு முழுவதும் கோயிலிலே அர்ச்சகர் பதவி ஏறக்குறைய 6000 பதவிகள் இருக்கிறது. 6000 பதவிகள் தமிழ்நாட்டு முழுவதும் இந்து அறநிலைத்துறைக்குட்பட்ட கோயில்களில் அர்ச்சகர் பதவி 6000. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் தகுதி இருந்தால். தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்திலே போய் ஒட்டுமொத்த பார்ப்பனர்கள் தடையை வாங்கினார்கள். உண்மையாலுமே தமிழனுக்கு வேலை வேண்டும், தமிழ் கடவுள் மீது பக்தி வேண்டும் என்றால், தமிழ் கடவுளை காப்பாற்றுவது என்றால் கருவறையிலே தமிழ் பேச வேண்டும், சமஸ்கிருதம் வெளியே நிற்க வேண்டும். அங்கே தமிழ் பேசுவதில்லை. உண்மையாலுமே தமிழக மக்கள் மீது பள்ளருந்து, சக்கிலி இருந்து, வரையிருந்து, கவுண்டர் இருந்து, நாய்க்கிருந்து, செட்டியார் இந்து, வன்னியர் இந்து, நாடார் இந்து, நாயுடு இந்து, இந்த இந்துக்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றால் கருவறையில 6000 பேர் பாப்பா மட்டுமே இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறானே, அதில் இடஒதுக்கீடை அமுல்படுத்த வேண்டும். இதையெல்லாம் செய்ய மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் படித்த ஒருவன், தமிழ்நாட்டில் பிறந்த ஒருவன், தமிழனாக தன்னை உணர்கிற ஒருவன் எங்கு போய் வேலை கேட்க முடியும்? யோசித்து பாருங்கள். நான் பிறக்கிற ஊரில் எனக்கு வேலை வாய்ப்பு இந்த அரசு தர மறுத்தால் யாரிடத்தில் போய் நிற்பது? ஆனால் சொன்னார்களே, வேலை வாய்ப்பு அவ்வளவு கொட்டி கிடக்கிறது இந்த நாட்டில். மத்திய அரசாங்கத்தில், மாநில அரசாங்கத்தில். மத்திய அரசு தான் மோசடி செய்தனா ஒரு வழி மேலே போய் முதலமைச்சர் அறிக்கை விடுறார். நேற்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்துகிற தேர்வில் தமிழ்நாட்டில் தமிழில் படித்திருக்க வேண்டும், தமிழையும் ஒரு மொழியாக எடுத்திருக்க வேண்டும். அவன் தான் தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில் விண்ணப்பமே செய்ய முடியும். முதலமைச்சர் பார்க்கிறார், ஐயையோ மோடி கோவிச்சுக்குவாரே, என்ன செய்வது? உடனே ஒரு அரசாணை, நீ எங்க வேணாலும் இருறா, தமிழ்நாட்டு அரசு தேர்வாணையத்துக்குள்ள உள்ளவான்னு சொன்னாரு. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இன்றைக்கு வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அஞ்சலகங்களில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். வங்கித்துறையில், காப்பீட்டுத் துறையில், ரயில்வே துறையில், விமானத்துறையில், இப்படி ஒட்டுமொத்த துறையிலும் வடநாட்டவருடைய ஆதிக்கம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
நமக்கு இருக்கிற பயம், ஆபத்து, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர மறுக்கிற பட்சத்தில், வேலை வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் இவர்கள் எல்லாம் எதிர்காலத்திலே சமூக விரோதிகளாக மாறிவிடக்கூடிய மிகப்பெரிய அபாயம் தமிழ் சமூகத்தில் இருக்கிறது. படித்து முடித்து விட்டேன், வேலை வாய்ப்பில்லை, என்னை யார் எப்படி பயன்படுத்துகிறார்களோ பணத்தை வாங்கி கொண்டு அப்படி பயன்படுகிற நிலைக்கு எதிர்கால இளைஞர்கள் போகக்கூடிய மிகப்பெரிய அபாயம் இருக்கிறது. இதை தடுக்கிற விதமாக தான் திராவிடர் பண்பாட்டு கூட்டு இயக்கம் தெருவெங்கும் மக்கள் மத்தியிலே சந்தித்து மத்திய அரசு அலுவலகங்களில், மாநில அரசு அலுவலகங்களில் எங்களுக்கான உரிமையை, வேலை வாய்ப்பை கொடு என்று கேட்கிறோம். இப்ப கேட்கிற இன்னைக்கா கேட்கிறோம். மரியாதைக்குரிய தமிழ் பித்தன் அவர்கள் சொன்னார்களே, 1920 பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் சங்கம் சார் பிட்டி தியாகராஜர் காலத்தில் தொடங்கி தளபதி ஸ்டாலின் வரைக்குமான சமூக நீதிக்கான இடஒதுக்கீடை தொடர்ந்து போராடிதான் பெற வேண்டிய நிலையில் இருக்கிறது. ஆனால் பார்ப்பனர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த 10% இடஒதுக்கீடு யார் மனு கொடுத்தார்கள்? யார் பேரணி நடத்தினார்கள்? யார் மாநாடு போட்டார்கள்? யார் கோரிக்கை வைத்தார்கள்? ஆனால் கோரிக்கையே வைக்காமல் பேரணி நடத்தாமல் 10% இடஒதுக்கீடு இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் வகுப்பை சார்ந்த முற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு அரசு உடனடியாக வழங்குகிறது. நாம் கேட்கிறோம், நூறாண்டு காலமாக மத்திய அரசு பணிகளுடைய வேலை வாய்ப்புகளை இடஒதுக்கீடு கொடுங்கள். ஏற்கனவே ஓபன் கேட்டகரி என்கிற பெயரில் 50% இடஒதுக்கீடு போயிடுச்சு. மீதி இருக்கிற 50% 89 மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் VP Singh அவர்கள் பிரதம அமைச்சராக இருந்த பொழுது பல்வேறு போராட்டங்களை நடத்தி தன்னுடைய ஆட்சியை நடத்தி பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு 27% கொடுத்தார். அந்த 27% இடஒதுக்கீடு அரசாணை உத்தரவு பெறப்பட்டு 30 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைக்கு வரைக்கும் OBC மக்களுக்கு மத்திய அரசு அலுவலகங்களில் கல்வியில் வேலை வாய்ப்பில் எவ்வளவு சதவீதம் நிரப்பப்பட்டிருக்கிறது என்றால் 12.5%. உத்தரவு போட்டாச்சு 27% கொடுன்னு, எவ்வளவுடா கொடுத்திருக்கானா? இன்றைக்கு வரைக்கும் 12.5% கீழாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை தலைவராக இருந்து தொகுக்கிற பொழுதே பட்டியல் மக்கள், பட்டியல் பழங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடு உரிமை 22.5%. எவ்வளவு இன்றைக்கு வரைக்கும் மத்திய அரசு கல்வியில வேலை வாய்ப்புல நிரப்பப்பட்டிருக்கிறது என்றால் 8.5. ஆக 12.5, 8.5, 20, 21% போக மீதி இருக்கிற 80% வேலை வாய்ப்புகளிலே கல்வியிலே இங்க இருக்கக்கூடிய முற்படுத்தப்பட்ட சாதிகள் என்ற போர்வையில் அனைத்தும் இன்றைக்கு வரைக்கும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் எப்படி அனுமதிப்பது? இந்த நாடு அனைவருக்குமான நாடு எப்படி என்று சொல்லுவது? அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் சுதந்திர தினத்தை துக்க தினமாக கருதினார். கொள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் கையில் இருக்கிற சுதந்திரத்தினுடைய சாவி கைமாறி கொள்ளைக்காரர்களிடத்தில் போகிறதே, இதை எப்படி நான் அனுமதிப்பேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் ஒரே ஒருவர் பிற்படுத்தப்பட்டவர், ஒரே ஒருவர் பட்டியல் சாதியை சார்ந்தவர். ஆனால் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 80% மேலாக பட்டியல் சாதிகளும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளும் இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பிலே, கல்வியிலே 80% மேலாக இவர்கள் இருக்க வேண்டும். யார் இருக்கிறா? பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கிறார். 32 வெளியுறவுத்துறை செயலாளர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் கூட பட்டியல் சாதியை சார்ந்தவனோ பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவனோ கிடையாது. நம்மால் இங்க மீசையை முறுக்கிட்டு நான் ஆண்ட ஜாதின்னு சொல்லலாம், நீ உள்ள வராதன்லாம், முடி வெட்ட மாட்டேன்லாம், அயன் பண்ணி தர முடியாதுலாம், நீ என் தெருவுல வரக்கூடாதுன்னு சொல்லலாம், நாயும் நரியும் தெருவில் நடக்கலாம், பள்ளம் பறைய சக்கிலிய தெருவில் நடக்கக்கூடாது என்று இங்க பேசிக்கலாம். வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் ஏறக்குறைய சென்ட்ரல் கேபினட் ஈக்குவலான பதவி 32 பேரும் இன்றைக்கு வரைக்கும் பார்ப்பனர்கள் தான். இந்த நிமிடம் வரை உச்ச நீதிமன்றத்தில் 32 பேர் இருக்கிறாங்க. ஒரே ஒரு பிசி, ஒரே ஒரு எஸ்சி. உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி இல்ல, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை சொல்லும்படி இல்லை. ஆக அனைத்து துறைகளும் இங்கு யாருக்காக இருக்கிறது என்றால் உயர் வகுப்பினர் என்ற போர்வையில் பார்ப்பனர்கள் முழுமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீசை முறுக்கிற சாதிக்கோ அல்லது தலைவேட்டி கட்டுற சாதிகளுக்கோ இன்றைக்கு வரைக்கும் அந்த உண்மை புலப்படல. இதுதான் திருமாவளவன் பேசியது மனு, இதுதான் திருமாவளவன் பேசியது. தோழர் பேசினாரே, கண்ணுக்கும் கையுக்கும் காதுக்கும் விலங்கு போட்டா அடையாளம் தெரிஞ்சிருண்டா, மூளைக்கு போட்டிருக்கிற அந்த விலங்கை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று பேசினாரே, இதுதான் அந்த மனு. எனவேதான் திருமாவளவன் அதை எதிர்க்கிறார். உடனே ஒரு பொம்பளை பேசுறாங்க, ஒரு பொம்பளை பிரபுதேவா வந்தார்னா தோல் மேல கால் வச்சு அந்த அம்மனி டான்ஸ் ஆடும். மிஸ்டர் திருமாவளவன் பேசுறான். காவேரி வரலன்னு போராட்டம் நடத்துற பொம்பளையா? ஜல்லிக்கட்டு உரிமைக்காக போராட்டம் நடத்துற பொம்பளையா? இடஒதுக்கீட்டு உரிமைக்காக போராடின பொம்பளையா? முல்லை பெரியாரிலே தமிழகத்தினுடைய உரிமையை காப்பாற்றப்பட வேண்டும் என்று போராடிய பொம்பளையா? சேலம் ரயில்வே கோட்டம் சேலத்தை மையமாக கொண்டு வர வேண்டும் என்று பேசிய பொம்பளையா? சாதாரண ஒரு சினிமாக்காரிங்க, சினிமாவில் நடித்ததை தவிர எதுவும் பேசுற எவ்வளவு திமிருதான். பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களுடைய சாதனை என்பது இன்றைக்கு வரைக்கும் தமிழகத்திலே சிதம்பரத்தில் அவர் அதிகமான வாக்குகளை பெற்ற அந்த சாதனை இன்றைக்கு வரைக்கும் உரிக்கப்படாமல் இருக்கிறது. அப்படி ஒரு மக்கள் பிரதிநிதியை, ஒரு இயக்கத்தினுடைய தலைவரை, வெகுஜன மக்கள் தொண்டர்கள் கொண்ட ஒரு இயக்கத்தினுடைய தலைவரை நான்காம் தர நடிகையாக இருக்கிற ஒரு நடிகை மிஸ்டர் திருமாவளவன் என்று பேசுவதும், 5 பேர் கூட இல்லாத ஒரு கட்சியினுடைய தலைவர் புனிதர் அனுமன் சேனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு 100 பேரை கூட்டி அவன் எங்கேயும் போராட்டம் நடத்துறான், எங்கேயும் ஒரு 1000 பேரை கூட்டி மாநாடு நடத்துறான். காவல்துறை உங்காளா இருக்கிறான்.
அதனால நீங்க வண்டியில் உட்கார்ந்து பேச முடியுது. நான் திருமாவளவனை போட்டு தள்ளிட்டு தான் வீட்டுக்கு போவேன்ற எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கும். ஆக இவையெல்லாம் தமிழர்களை சாதியால் மதத்தால் பிளவுபடுத்தி இயல்பாக நமக்கு இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை வைத்து அரசியல் செய்து பார்ப்பனர்கள் தன்னுடைய மேலாதிக்கத்தை மேலும் மேலும் உறுதி செய்வதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஏற்பாடாக இருக்கிறது. இந்த நேரத்திலே நாம் உளவுத்துறை மூலமாக தமிழக அரசுக்கு சொல்லுவது, உங்களுடைய உரிமைகளுக்கும் சேர்ந்துதான் நாங்கள் பேசுகிறோம். பன்னீர்செல்வத்தினுடைய வீட்டிலே குழந்தைகள் இருக்கிறார்கள், எடப்பாடியினுடைய சொந்தக்காரர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்ந்து தமிழ்நாட்டில் படித்த வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு முன்னுரிமை வேண்டும் என்று கேட்கிறோம். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நம்மால் எங்க போனாலும் அந்த இடம் முடிஞ்சு போயிடுச்சு. தெரியாம ட்ரம்ப் மேல கையை போட்டு ஒரு போட்டோக்கு ஒரு போஸ்ட் கொடுத்தாரு. பாவனிக்கு ட்ரம்ப் அனாதையா உட்கார்ந்து இருக்காரு அமெரிக்காவில். 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மகாராஷ்டிரால நடந்தது. சிவசேனா முதலமைச்சர், பிஜேபி கூட்டணி கட்சி. 10 வருஷத்துல மாறுது, பிஜேபி முதலமைச்சர், சிவசேனா கூட்டணி. அதேதான் பீகாரில் இன்னைக்கு நடந்திருக்கு. நிதிஷ்குமார் முதலமைச்சர், பாஜக கூட்டணி கட்சி. எப்போ? 10 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ பாஜக முதலமைச்சர், நிதிஷ்குமார் கூட்டணி கட்சி. இதே நிலைமை விவசாயி என்று சொல்லுகிற பழனிசாமிக்கு ஏற்பட்டு விடக்கூடாது. ஜாக்கிரதையா இருங்க. நம்மால் போய் யாரெல்லாம் கட்டி பிடிச்சி அழுதாரோ அந்த இடமெல்லாம் காணாம போயிருக்கு. நீங்களும் அடிக்கடி போறீங்க, டேபிளுக்கு கீழே குமிஞ்சு போனாலும் சரி, டேபிளுக்கு மேல நின்று கையை கொடுத்தாலும் சரி, நீங்களும் அவர்களை சந்திக்கிறீர்கள். ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்க எக்கேடு போங்க. எங்களுக்கான கோரிக்கை என்பது தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை, மத்திய அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு தர வேண்டும். மாநில அரசு பணிகளில் எக்காரணத்தை கொண்டும் எந்த காரணத்தை கொண்டும் வடநாட்டினவரை அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதித்தால் என்ன ஆபத்து நடக்கின்றது? ரயில்வே துறையில் ஒரே டிராக்கில் 2 ரயில் வந்தது சொன்னார். இன்னொரு செய்தியை நான் கூடுதலா சொல்றேன். ஏறக்குறைய ஒரு ஆண்டிற்கு முன்பாக மேட்டுப்பாளையத்தில் 17 அருந்ததியர்கள் சுவரிலிருந்து செத்து போனார்கள். அனைவருக்கும் தெரியும். தோழர் ரவிக்குமார் அவர்களும் நானும் நேருதாஸ் போன்ற பல்வேறு இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் அந்த சுவரை கட்டிய சக்கரவர்த்தி குடில் மாளிகையினுடைய முதலாளியை கைது செய்ய வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப வர்றாரு மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அன்றைக்கு இருந்தவர் சுமித் சரண் அவர்கள். எங்களுடைய கோரிக்கை அவரிடத்தில் வைக்கிறோம், அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பக்கத்தில் இருக்கிற ஒரு அதிகாரி டிரான்ஸ்லேட் பண்றாரு. அதற்கு பின்பாக அவர் சொல்லுகிற அந்த ஸ்லாங் என்பது உங்க கோரிக்கையை நான் மேலிடத்துக்கு பேசுறேன், இதுதான் அவர் சொன்னது. நான் அவரை தவறு சொல்லவில்லை. ஆனால் ஒரு மொழி அடிப்படையிலே பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாத ஒரு நபர் உயர் பதவிகளில் இருக்கிற பொழுது அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் என்று சொல்வார்களே, அந்த தகவல் தொடர்பு பிரச்சனை அது தொடர்ச்சியாக ஏற்படும். அதனால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு எதிர்காலத்திலே பாதிக்கப்படும், வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும். ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பை மத்திய அரசு உத்தரவாதப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். மாநில அரசு எக்காரணத்தை கொண்டும் வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களை தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தினுடைய வேலை வாய்ப்புகளில் அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க கூடாது என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக திராவிடர் பண்பாட்டு கூட்டு இயக்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை தமிழக அரசை கேட்டுக்கொண்டு மத்திய அரசினுடைய அலுவலகங்களில் தமிழ்நாட்டில் தமிழர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு மாநில அரசுதான் குரல் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்பளித்த எனக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.